ராமனுக்கு தம்பியா பிறந்தார், ராமனே தெய்வம்னு இருந்தார். அவனுடைய எண்ணம் தான் முக்கியம். ராமன் என்ன சொல்லுகிறாரோ நடத்த வேண்டும் என்கிற அன்போடு பக்தியோடு இருந்தார். அவருக்கு ஏன் இவ்வளவு அவலமான நிலை? பார்க்கிறவர்களெல்லாம் அவரை சந்தேகப்படுகிறார்களே, என்ன நடந்தது என்றால் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டார். தப்பு பண்ணாம யாருக்குமே எந்த கெடுதலும் வராது. ஏதோ சின்ன தப்பா கூட இருக்கலாம். காரணம் இல்லாமல் துன்பப்பட முடியாது என்னால் அது ரொம்ப அழகான ஒரு வேதாந்தார்த்தம் தைத்திரிய உபனிஷத் சொல்லுகிறது. அத எவன் ஒருவன் பகவானை விட்டு பிரியாமல் எப்போதும் சேர்ந்திருக்கிறானோ அவனுக்கு இந்த சம்சாரம் எந்த துன்பத்தையும் கொடுக்காதான். எவன் ஒருவன் சிறிது நேரம் கூட பகவானை விட்டு சற்றே விலகி இருக்கிறானோ அவனை இந்த சம்சாரம் பிடிச்சிட்டு பயம் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். சீதை காட்டுக்கு செல்லுகிறாள். அவள் இதுக்கு முன்னாடி காடுன்னா என்னதுன்னே பார்த்தது கிடையாது. சீதை எவ்வளவு பார்த்து பார்த்து வளர்க்கப்பட்டவள் என்றால் காட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டாளோ இல்லையோ. அயோத்தி இவர்களுடைய அரண்மனை இருக்கிறது. அரண்மனையிலிருந்து வெளியே வருகிறார்கள் ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும். அயோத்தியினுடைய கதவை திறந்துட்டு வெளியில வரா. வந்த உடனே வெளியில திறந்த பூமி இருக்குமோ இல்லையா, பார்த்த உடனே ராமா இதுதான் காடா அப்படின்னு சீதை கேட்டாளாம். ஏன்னா அவ காடே பார்த்தது, அரண்மனையை தவிர வெளியிலேயே அவ பார்த்தது கிடையாது. இன்னும் சொல்லுவார்கள், சீதையை சூரிய பகவான் நேர பார்த்ததே கிடையாதாம். அவள் எப்பவுமே மறைச்சி மறைச்சி மாளிகைக்குள்ளேயே தான் வச்சிருப்பாளாம், சூரியனே பார்த்தது கிடையாதான். அரண்மனையை விட்டு வெளியில வந்த உடனே, நகரத்தை விட்டு வெளியில வந்த உடனே இதுதான் காடா அப்படின்னு சீதை கேட்டா. ராமன் சிரிச்சார். காடு இன்னும் ரொம்ப தூரம் போகணும், அங்க நிறைய விஷ ஜந்துக்கள் எல்லாம் இருக்கும், சிங்கம் வரும், புலி வரும், கட கரடி வரும், யானை வரும், அதெல்லாம் பார்த்து பயப்படாம இருன்னு சீதையின் இடத்துல சொன்னார் ராமன். சரி, என்ன நடந்தது? மேல சீதை பயப்பட்டாளா இல்லையானால் வால்மீகி வேணும்னு முக்கியமா தெரிவிக்கிறார். கஜம் வா வீக்ஷ்ய சிம்மம் வா வியாக்ரம் வாபி வரானனா நாகாரயதி சந்திராசம் பாஹூ ராமஸ்ய சம்ஸ்ருதா. புதுசு புதுசா விலங்குகளை எல்லாம் பார்த்தாலும் அது வரைக்கும் சிங்கமே பார்த்தது கிடையாது, புலி பார்த்தது கிடையாது, கரடி பார்த்தது கிடையாது. நம்ம பார்க்காத ஒரு கோரமான பிராணியை பார்த்த உடனே ஐயோ அப்படின்னு சட்டுன்னு ஒரு அதிர்ச்சியில ஒரு வார்த்தை வருமோ இல்லையோ, நாகாரயதி சந்திராசம், அப்படி ஒரு அதிர்ந்து ஒரு வார்த்தையை கூட சீத்தை கத்தினதே கிடையாதான். நீ என்ன தைரியம்னால் பாஹூ ராமஸ்ய சம்ஸ்ருதா, ராமன் தோளையே பிடிச்சுன்னு நடந்து வராளோ இல்லையோ, எந்த பிராணியை பார்த்தாலும் அவளுக்கு பயமே ஏற்படவில்லை. ராமன் தோளை விட்டு அசோகவனத்துக்கு போனாலோ இல்லையோ பயம் பிடிச்சுன்னு இருக்கு. அதே போல பரதன் ராமனோடு அயோத்தியிலேயே இருந்திருந்தால் எந்த துன்பமும் வந்திருக்காது. லக்ஷ்மணன் படவே இல்லை பாருங்க. லக்ஷ்மணன் பண்ண ஒரே நல்லது என்னன்னால் ராமனை விட்டு பிரியாமல் இருந்தார். என் மாமா கூப்பிட்டார், அவர் கூப்பிட்டார்னு கேகய தேசத்துக்கு யார் போக சொன்னா பரதனை? கேகய தேசத்துக்கு ராமனை விட்டு பிரிந்து சென்றார் அல்லவா, அந்த பிரிவு தான் அவன் பட்ட மொத்த துன்பத்துக்கும் காரணம்.